அனைவருக்கும் வணக்கம். 22-01-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் தை மாதம் 8ஆம் தேதி ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30, 8:30, மாலை 1:30, 2:30, ராகுகாலம் 3, 4:30, குளியை 12, 1:30, யமகண்டம் 9, 10:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று காலை 9:27 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:32 வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் திருவோணம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று சிலரின் தவறை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்கிக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் உங்கள் பெயர் கெடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். இன்று காரிய தடை, வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணம் வந்து சேரும். திடீர் கோபங்கள் ஏற்படும். எதிர்பாலினத்தவரிடம் கவனமாக பழகுவது அவசியம். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று சேமிப்பு உயரும் நாளாக இருக்கும். பரணி ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. கிருத்திகை செலவு ஏற்படும் நாளாகவே இன்று இருக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் உங்களின் பலம் பலவீனத்தை இன்று உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். ஆடை ஆபரணம் சேரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாகவே முடியும். வேற்று மதத்தவர் அறிமுகம் ஆவார். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிக்குங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களை மதிக்கக்கூடும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளாகவே இன்று இருக்கும். இன்று குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமை வருங்க. பிள்ளைகளின் செயல்பாடுகள் ஆறுதலை கொடுக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று சுப விரயம் ஏற்படும் நாளாக இருக்கும். ரோகிணி மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். மிருகசிரிஷம் தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளாகவே இருக்குங்க.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் குறையுங்க. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கி நிற்கும். இன்று மனக்கலக்கம் ஏற்படும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மற்றவர்களின் விமர்சனத்திற்கு ஆளாக கூடுங்க. எதிர்த்து செயல்பட்டவர்கள் அடங்கி விடுவார்கள். பண வரத்தும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். எதிர்பளித்தானின் நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம். இன்று மனக்குழப்பங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். திருவாதிரை திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இருக்கும். புனர்பூசம் கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று எதிர்பாராத பணவரவு உண்டாகும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அரசால் அனுகூலம் உண்டாகும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். என்று தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பதவி அல்லது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறுவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களின் நலனுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் முயற்சிகள் கைகூடும் நாளாகவே இருக்கும். பூசம் காரியத்தில் வெற்றி கிடைக்குங்க. ஆயில்யம் நிதானமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். புதியவர்களின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். மனசாட்சிப்படி செயல்படும் நாளாகவே இன்று இருக்கும். இன்று விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேரிடும். வீண் செலவு உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தலாம். கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. பூரம் கேட்ட இடத்தில் இன்று உதவிகள் கிடைக்கும். உத்திரம் இன்று இன்பமான நாளாகவே அமையும். kanni. kanni ராசி நேயர்கள் இன்று உங்களுடைய ஆலோசனைகளை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வேற்று மதத்தவர் உதவிகளை செய்வார். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கொடுங்க.
இன்று அடுத்தவர்களின் செயல்களால் கோபம் உண்டாகலாம். கொடுத்த கடனை திரும்ப பெறுவதில் முழு மூச்சுடன் செயல்படுவீர்கள். கவனத்தை சிதறவிடாமல் வேலைகளில் கவனம் செலுத்துவது அவசியம். கூடுதலாக அதிக நேரம் செலவழிக்க வேண்டியும் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று எண்ணங்கள் வெற்றி பெறும் நாளாக இருக்கும். அஸ்தம், முக்கிய பொறுப்புகள் கிடைக்குங்க. சித்திரை, உறவு நிலை மேம்படும் நாளாக இருக்கும். துலாம், துலாம் ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். புது பொருள் சேருங்க. வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்களின் புதிய முயற்சிகள் பலிக்கும். இன்று குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் டென்ஷன் அதிகரிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே கோபத்தை விட்டுவிட்டு இதமாக பேசுவதன் மூலம் நன்மை கிடைக்குங்க. பிள்ளைகள் மூலம் பெருமை உண்டாகும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று காரியத்தில் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். சுவாதி, வாய்ப்புகள் இல்லம் தேடி வருங்க. விசாகம், மேன்மையான சூழல் நிலவும். viruchigam, viruchigam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என ஆதங்கப்படுவீர்கள். சந்தேக புத்தியால் நல்லவர்களை இழக்க வேண்டி வருங்க. வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் பணிப்போர் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாகவே இன்று இருக்குங்க. இன்று எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். பண வரவும் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்குங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்று ஆடை ஆபரண சேர்க்கையும் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று புதிய நட்பு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. அனுஷம், காரியத்தில் வெற்றி கிடைக்கும். கேட்டை, சகிப்புத்தன்மை ஏற்படும் நாளாகவே இன்று இருக்கும். thanushu, thanushu ராசி நேயர்கள் இன்று கம்பீரமாக பேசி சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாகவே இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். இன்று எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் காரிய தாமதம் ஏற்படுங்க. பண புழக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் உயர்கல்வி கற்க தேவையான பண வசதியும் கிடைக்கும். வியாபார வளர்ச்சி பெற கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம், இன்று தனலாபம் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. பூராடம், அதிகார பதவியில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். உத்திராடம், இன்று செலவுகள் ஏற்படும் நாளாகவே இருக்கும்.
magaram ராசி நேயர்கள் இன்று எடுத்த வேலைகளை முடிக்காமல் ஓய மாட்டீர்கள். தாயாருடன் மனத்தாங்கல் வருங்க. பழைய கடனை தீர்க்க புதிய வழியை யோசிப்பீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறி செல்வீர்கள். இன்று தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சின் மூலம் முன்னேற்றம் காண்பார்கள். எதிர்பார்த்தபடி நிதிநிலை உயருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணிகளை கவனிக்க வேண்டியும் இருக்கும். பொறுப்புகளும் அதிகரிக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள் உத்திராடம் என்று அனுசரித்து செல்லும் நாளாகவே இருக்கும். திருவோணம் சாதுரியமான பேச்சின் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். அவிட்டம் நல்ல பெயர் கிடைக்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. kumbam ராசி நேயர்கள் இன்று உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். பிள்ளைகளால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சிகளை செய்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் கணிசமாகவே உயரும். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். இன்று உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவைங்க. உங்களது சிறப்பான செயல்கள் மற்றவர்களின் பாராட்டை பெற்றுத்தரும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள் அவிட்டம் இன்று செலவுகள் ஏற்படும் நாளாகவே இருக்கும். சதயம் உடல் ஆரோக்கியம் பாதிக்க கொடுங்க. ஆகையால் கவனமாக இருங்கள். பூரட்டாதி இன்று உதவிகள் கிடைப்பதற்கு சற்று காலதாமதம் ஏற்படும். மீனம் ராசி நேயர்கள் இன்று கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் நீங்குங்க. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வுகளை காண்பீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். உற்சாகமான நாளாகவே இன்று இருக்குங்க. இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் இருந்தாலும் லாபம் கிடைப்பதில் தாமதம் இருக்காது. ஆர்டர்கள் கிடைப்பதில் வெற்றி உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். மனசுக்கு திருப்தியை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமையால் டென்ஷனுடன் காணப்பட்டாலும் மனதில் ஒரு மகிழ்ச்சி இருந்து கொண்டே தான் இருக்கும். நிலுவையில் உள்ள தொகைகள் வந்து சேருங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள் பூரட்டாத்தி இன்று உற்சாகமான நாளாகவே இருக்கும். உத்திரட்டாத்தி மனதில் மகிழ்ச்சி இருக்குங்க. ரேவதி தனலாபம் கிடைக்கும் நாளாகவே இன்று இருக்கும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.